இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான சிறுதானிய பிரியாணி தான் வந்து பார்க்க போகிறோம். நார்மல் அரிசியில் தான் நம்ம பிரியாணி பண்ணியிருப்போம். பட் சிறுதானியத்தில் பண்ணுறது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒன்று. நான் இன்றைக்கி எடுத்திருக்க சிறுதானியம் பார்த்தீங்கன்னா சாமை. இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ஒன்று. 2 டம்ளர் சாமை அரிசி நான் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் அரிசி அப்படிங்கும்போது 4 பேர் நல்லா தாராளமாக சாப்பிடலாம். முதல்ல இந்த அரிசியை ஒரு 4-5 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். இப்போது ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுருங்க. வெங்காயம் வணங்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கிக்கோங்க. ஸோ that வெங்காயம் ரொம்பவே சீக்கிரமாக வணங்கிரும். இப்போ வெங்காயம் வணங்குறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு கைப்பிடி இஞ்சி, சின்ன சைஸில் வரமிளகா 2-3 கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே 2 துண்டு பட்டை, 2 லவங்கம், 2 ஸ்பூன் சோம்பு. இதை நல்லா மைய அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சி ரெடி பண்ணிட்டேன். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் இது கூட ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போது இந்த மசாலா வணங்கும் போது ரொம்பவே மணமாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வணங்கும் போதும் கொஞ்சமாக உப்பு போட்டு வணக்கிக்கோங்க. தக்காளி வணங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி புதினா போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. புதினா போட்டு வணக்கும் போது ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். மொத்தமாக 2 டம்ளர் அரிசி அப்படிங்கிறதுனால 4 டம்ளர் தண்ணி. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்மளுடைய சாம அரிசி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அரிசி போட்டு 2 கொதி வந்ததுக்கப்புறமா விசில் போட்டுருங்க. ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டீங்க அப்படின்னா நம்மளோட சிறுதானிய பிரியாணி, அதாவது சாமை பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிரும். இன்றைக்கி நான் சாமையில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வரகு, திணை, குதிரைவாளின்னு சொல்லி எந்த சிறுதானியத்தில் வேணால் பண்ணலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் ரொம்பவே பிளைண்டாக தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் காய்கறி இருந்துச்சு அப்படின்னா பட்டாணி, கேரட், பீன்ஸுன்னு சொல்லி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் முட்டை ஃப்ரை, பொட்டேட்டோ ஃப்ரைன்னு சொல்லி எல்லாமே மேட்ச் ஆகும். நான் இன்றைக்கி பாயில்டு எக் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒன் ரைஸ்க்கெலாம் பாயில்டு எக் வச்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.